இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculation. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, திங்கக்கிழமை விண்மீன் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ஜீரோ ஜீரோ ஒன்று. சரிங்களா? அதுக்கு மட்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கவங்க வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்காதீங்க. ஏன் அதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அப்போ தான் நம்ம என்ன விஷயம் சொல்ல வரணும் உங்களுக்கு தெரியும். அப்போ தான் நீங்கள் guessing வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ப்ளே பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து மேட்ச் பண்ணுறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சரிங்களா? இப்போ எப்படி guessing கொடுத்தேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நேற்று ஒரு சிங்கிள் ஷாட் நம்பர் மாதிரி கொடுத்துருந்தோம். ஏன்னா நம்ம முந்தா நாள் வந்து டேரெக்டாக வந்து த்ரீ டி பாஸ் பண்ணியிருந்தோம். சரிங்களா? டேரெக்டாக பாஸ் பண்ணியிருந்தோம், நாலு எட்டு எட்டுன்னு சொல்லி பாஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதேமாதிரி நேற்று ஒரு நம்பர் எடுத்து கொடுத்துருந்தேன், ஏழு ரெண்டு ரெண்டு ஒன்பது மூணு மூணு எடுத்து கொடுத்தேன். இது வந்து ட்ரையலில் போயிடுச்சு. சரிங்களா? ஸோ ட்ரையலில் போயிட்டாலும் நம்ம உள்ளே கொடுத்த guessing வந்து மேட்ச் ஆகிற மாதிரி நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம கொடுக்குறது ஒன்று போய் மேலேயோ இல்லை த்ரீ டிலேயோ போயிடுச்சு அப்படின்னா நமக்கு ஆல் போர்டில் வேறு எதுலையோ ஒன்று நம்ம மேட்ச் ஆகிற மாதிரி தான் நம்ம guessing அமைஞ்சிருக்கும். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏ போர்டில் ஜீரோ கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஏ போர்டில் ஜீரோ கொடுத்துருந்தோம். ஸோ அது வந்து இங்கே மாதம் வின் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் த்ரீ டியில் பார்த்தீங்கன்னாலும் நம்ம ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஜீரோ கொடுத்துருந்தோம். சரிங்களா? சி போர்டில் மட்டும்தான் ஒன்றாம் நம்பர். ஸோ இங்கே வந்து நம்ம இங்கே கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜீரோ வந்து பாஸ் பண்ணியிருக்கோம். நம்ம வீடியோவில் கொடுத்ததில் ஜீரோ பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்ததில் நம்ம எல்லா போர்டுமே நமக்கு பாஸ் ஆகிருந்தது. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் கூட நம்ம ஜீரோ ஆறுன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஜீரோ ஆறு பவரில் தான் போயிடுச்சு. சரிங்களா? இந்த ஆறுக்கு ஒன்று இது பவரில் போச்சு. இதனால தான் நம்ம த்ரீ டியே மிஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும் ஜீரோ ஜீரோ ஆறு. சரிங்களா? ஜீரோ ஜீரோ ஆறு ஜீரோ ஜீரோ நாலுன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஜீரோ ஜீரோ ஒன்றுக்கு ஜீரோ ஜீரோ ஒன்றுக்கு நம்ம பவர் ஆறில் கொடுத்துட்டோம், நாலாம் நம்பர் கொடுத்துட்டோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம த்ரீ டியை வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இந்த ஜீரோ ஜீரோ அப்படின்னு எல்லாம் ஆல் போர்டு வச்சு வின் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க நாங்கள் வின் பண்ணோன்னு. ஸோ வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் பிசி பாஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். இது எங்கன்னு ஒருத்தர் கேட்டிருந்தார். இங்கே பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஒன்று இரநூத்தி ஒன்று, சரிங்களா? ஜீரோ ஒன்று எட்நூற்றி ஒன்று, இங்கே எழுதுகிறோம் பாருங்கள், எட்நூற்றி ஒன்று இரநூத்தி ஒன்று. ஸோ நம்ம நம்ம கொடுத்ததுலேயே வந்து நம்ம பிசி பாஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? நம்ம கொடுத்த நம்பரில் வந்து நம்ம ஏபி, இந்த நம்பரில் வந்து நம்ம ஏபி பாஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஜீரோ ஜீரோ ஒன்றுக்கு இந்த இடத்துல வந்து ஏபி பாஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பிசி பாஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஏபி பிசி நம்ம இங்கே பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிசியில் ஒரு நம்பர் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு போயிடுச்சு, சரிங்களா? திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். டெய்லியும் அப்படி தான் போயிட்டுருக்கோம். ஸோ நேற்று ஒரு ஃபுல் வின்னிங் வந்ததுனால டெய்லியுமே நமக்கு த்ரீடியில் வந்து ஒரு நம்பர் தான் மிஸ் ஆகிட்டு இருக்கும். ஸோ பவரில் இந்த மாதிரி தான் போகணும்னு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே நான் பவரில் தான் போகணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதை வந்து நீங்கள் மேட்ச் பண்ணியிருக்கலாம். இல்லைனா மிஷின் நம்பர் வந்தப்பறம் சி போர்டு ஒன்று மட்டும்தான் அடித்து கொடுத்துருந்தேன் நான், சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் சி ஒன்று மட்டும்தான் ஃபஸ்ட்டு ஆப்ஷனாக கொடுத்துருந்தேன். அதையும் இந்த நம்பரையும் வச்சு மேட்ச் பண்ணி தான் ஸோ ஒரு மாதம் வின் பண்ணியிருக்கலாம். மிஷின் நம்பர்லேயும் நான் இதை எடுத்து கொடுத்துருந்தேன் நான், சரிங்களா? ஸோ சி போர்டு மட்டும் இதை தான் உங்களை நான் கம்பேர் பண்ண சொல்கிறேன் நான். இங்கே என்ன சி போர்டு கொடுத்துருக்காங்க, அங்கே வந்து சி போர்டில் எது அதிக ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டு இதனுடைய பவர் தானே, அப்போ பவர் எடுத்து ப்ளே பண்ணலான்னு ப்ளே பண்ணிங்கன்னா மாதம் திருடி தட்டி தூக்கியிருக்கலாம், சரிங்களா? ஸோ திரும்ப சொல்கிறது, போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவில் கொடுக்குறத ஃபுல்லாக நீங்கள் வந்து எல்லாமே வந்து என்ன கொடுத்துருக்காங்க எப்படி என்னென்னு தெளி தெளிவாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து வின்னிங் வந்துடும். இந்த நான் சொல்கிறது என்னென்னா, என்னால் அந்த டைமுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுறதுனால அதை பண்ண முடியல, நீங்கள் பண்ணிக்கோ நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அதை தான் வந்து கம்பேர் பண்ணி மேட்ச் பண்ணுங்கன்னு சொல்கிறது, சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக வந்து ஒரு வின்னிங் கொடுக்குறோம், அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். உங்கள் வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாமே இருக்கும், அதில் kl play பண்ணுற நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? இப்போ நம்ம சிங்கிள் போர்டு பார்த்தரலாம். ஏ போர்டில் நாலு ஜீரோ ஏழு ரெண்டு ஒன்பது, பி போர்டில் ஜீரோ எட்டு ஒன்பது அஞ்சு ஏழு, சி போர்டில் நாலு ரெண்டு ஒன்று ஒன்பது எட்டு அஞ்சுன்னு கொடுத்துருக்கோம். நிறைய பேர் இது நிறைய நம்பர் நிறைய நம்பர்ன்றாங்க. இங்கே நம்பரே கிடையாது. இது வந்து நமக்கு சார்ட்டில் கிராஸ்லேயும் ஃபார்முலாலையும் வந்த நம்பர்ஸ். இதை எடுத்து நான் ஷார்ட் பண்ணி ஃபைனல்னு ஒரு நம்பர் நான் கொடுக்குறேன். அதை பார்க்குறது அதை பார்க்குறதே இல்லை விளக்குது. இங்கேயே வந்து அஞ்சு நம்பர் கொடுத்துருக்கேன்னு சொல்லிடுறீங்க. இங்கே நான் மூணு நம்பர் கொடுத்தா அதில் நான் ரெண்டு நம்பர் தான் மார்க் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ அதுக்கு தான் வீடியோ ஃபுல்லாக பார்க்க சொல்கிறது. வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தானே உங்களுக்கு தெரியும். சும்மா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறதெல்லாம் அதில் வேஸ்ட்டு. இருந்தாலும் அது யார் பண்ணுறாங்கன்றது ஏற்கனவே பல ட்ரிப் சொல்லிட்டேன். ஸோ அவங்கள பற்றி பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போ நான் இதை ஃபைனல் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிசி ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ ஏழு, சரிங்களா? ஸோ சப்போர்ட்டுக்கு ரெண்டாம் நம்பர் போயிருக்கேன். பி போர்டில் ஜீரோ எட்டு அஞ்சு சப்போர்ட்டுக்கு ஒன்பதாம் நம்பர் போயிருக்கேன். சி போர்டில் இங்கே இருக்கிறது அப்படியே எடுத்து எழுதியிருக்கேன், நாலு ரெண்டு ஒன்று ஒன்பது எட்டு அஞ்சுன்னு எழுதியிருக்கோம். ஸோ ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு நம்ம சி போர்டு மேட்ச் பண்ணலாம். ஸோ ஸ்பெஷல் சி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று அடித்து எட்டு அடிக்காமல் இருக்குது, ஒன்று அடித்து ஒன்று ரிப்பீட்டும் வருது, சரிங்களா?
அதேமாதிரி நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர். ஸோ இதுக்கும் நம்ம இன்றைக்கி எடுத்த சார்ட்டு ஃபார்முலாவுக்கும் வித்தியாசம் கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா, ஸோ எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோம், நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஆக்சுவலி ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு, ஏழுக்கு ரெண்டு வந்திருக்கு. பார்த்துக்கோங்க, உங்கள் கணக்கில் ரெண்டா ஏழா அப்படின்றத வச்சு போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ சி போர்டு வந்து நான் உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துட்றேன் friends. C board C board பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் ஃபஸ்ட் ஆப்ஷனாக நான் போகிறது ஒரு நாலாம் நம்பர் போகிறேன். அந்த மேலே இருக்கிறது ஒரு சிங்கிள் ஷாட் சொல்லிடுறேன் நான். சி போர்டு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், சரிங்களா? ஒரு நாலாம் நம்பர் போகிறேன். ஸோ ஒன்று ரிப்பீட் வருது, மீண்டும் ரிப்பீட் வருது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது ரெண்டாம் நம்பர் போகிறேன். ஏன்னா ரெண்டு இதுலேயும் ஒன்று இருக்குது, இங்கேயும் ஒன்று இருக்குது, அங்கேயும் ஒன்று இருக்குது, சரிங்களா? ஸோ கடைசி ஆப்ஷனாக நான் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறேன் நான். ஏன்னா ரிப்பீட் நம்பர் அப்படின்றதுனால அது உங்கள் கணக்கில் ரிப்பீட்னா இது பண்ணிக்கோங்க. ஒன்றாம் நம்பர் அதிக மேட்ச் ஆகும், சரிங்களா? நாலு ரெண்டு ஒன்று தான் அதிக ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம் நம்ம. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு எட்டாம் நம்பர் கொடுக்குறோம், சரிங்களா? நாலு எட்டு, இந்த ஏழுக்கு பதிலாக ரெண்டு கொடுத்துருக்கேன், அது பார்த்துக்கோங்க. ஏன்னா ஏழு வந்து நான் எனக்கு ஏ போர்டில் வந்ததுனால நான் ஏ போர்டு அங்கே மேட்ச் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டு ஏழு கூட வரலாம், ஏழு ஏழு நாலு அப்படின்ற ஒரு பேட்டர்ன் வரலாம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பதாம் நம்பர் போகிறேன் நான், சரிங்களா? ஒன்பது. ஸோ நாலு நம்பர் கொடுத்துருக்கேன். இது இல்லாமல் நான் மீண்டும் ஒன்றாம் நம்பரே போகிறேன், சரிங்களா? மீண்டும் ஒன்றாம் நம்பரே கொடுக்குறேன். இதை நான் வந்து உங்களுக்கு ஆல் போர்ட் பார்த்துட்டு நான் ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன் நான், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அதுக்கு மேலே அப்புறமேட்டு அந்த ஷார்ட்கட் மேலே இருக்க ஷார்ட்கட் சொல்கிறேன் நான். பார்த்தீங்கன்னா பிசியில் ரெண்டு ஜீரோ அப்படின்னு போகிறேன். ஏன்னா ஜீரோ வந்து ரெண்டு போர்டில் வருது. ஸோ நாலு எட்டு ரெண்டு இதெல்லாம் வந்து நாற்பது இருபது எண்பது அப்படி வரலாம். இல்லைனா ஜீரோ ரெண்டு ஜீரோ நாலு ஜீரோ எட்டு அப்படி போகலாம், சரிங்களா? சொல்லிடுறேன் நான், வார்த்தையாக சொல்லிடுறேன், எழுதலை நான், சரிங்களா? இல்லைன்னா இங்கே எழுதுறதுனால நான் எழுதுறேன் நான், சரிங்களா? ஜீரோ கூட அதாவது நாற்பது இருபது எண்பதுன்னு இருக்குது. இது வந்து ஜீரோ நாலு ஜீரோ ரெண்டு ஜீரோ எட்டு, சரிங்களா? சொல்லிவிட்டு இங்கே எழுதிட்டேன். சப்போஸ் வின்னிங் வந்துச்சுன்னா நம்ம பார்த்து இது பண்ணிக்கலாம். அப்படி தான் மேட்ச் பண்ண சொல்கிறேன் சிங்கிள் போர்டு எடுத்தவங்கள. ஸோ நான் இருபது கொடுத்துருந்தேன், நாற்பது கொடுத்துருந்தேன், இதை தான் ஜீரோ ரெண்டுன்னு சொல்லியிருந்தேன். ஐம்பத்தொம்போது இருபத்தாறு எண்பத்தொன்று தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி நாலு ஒரு டபுள்ஸ் கொடுத்துக்கிறேன். நாற்பத்தி நாலு இல்லை அறுபத்தி ஆறு அந்த மாதிரி வரலாம் டபுள்ஸ் வந்தால், சரிங்களா? ஸோ இப்போ ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்டில் எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகிருக்க நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நாலு எட்டு மேட்ச் ஆகிருக்கு, சரிங்களா? நாலு எட்டு மேட்ச் ஆகிருக்கு. எனக்கு நான் ஒரு நாலாம் நம்பருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் நான். ஏன் அப்படின்னா நம்ம முன்னாடி ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். நான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், எட்டு அஞ்சு ஜீரோ ஒரு பேட்டர்ன்னு சொல்லியிருக்கேன். என்னது எட்டு அஞ்சு ஜீரோ ஒரு பேட்டர்ன்னு சொல்லியிருக்கேன் நான், சரிங்களா? ஒரு ஃபேமிலியாக ஒரு பேட்டர்ன் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஜீரோ ஜீரோ அடிச்சிருக்காங்களா? ஜீரோ ஜீரோ அடிச்சிருக்காங்க, ஜீரோ ஜீரோ அடிச்சிட்டாங்க, சரிங்களா? ஜீரோ ஜீரோ அடிச்சாச்சு. முந்தா நாள் எட்டு எட்டுன்னு அடிச்சிருக்காங்க, சரிங்களா? அதை பாருங்கள் முந்தா நாள் ரிசல்ட்டு.
எட்டு எட்டுன்னு அடிச்சிருக்காங்க. அதுக்கு முந்தா நாள் ஒன்பது அஞ்சு அஞ்சுன்னு அடிச்சிருந்தாங்க. பாருங்கள், எல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பேட்டர்ன் நம்ம ஏன் சொல்கிறோன்னா அந்த பேட்டர்னில் தான் வருது. அதனால தான் நம்ம அதிக இந்த மாதிரியான விஷயங்களை கண்டுபிடிக்கும் தான் நம்ம வந்து வின்னிங் அதிகமாக கொடுக்குறோம் நம்ம. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு. சரிங்களா? இந்த எட்டு அஞ்சு ஜீரோ பேட்டர்ன் முடிஞ்சிருச்சு, கொடுத்தது வந்துச்சு. மீண்டும் வந்தால் இன்றைக்கி இருக்கிற த்ரீ டிஜிட்டில் இதில் ஒரு நம்பர் வரும். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. மீண்டும் இன்றைக்கி வரணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த மூணு நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பர் வரும். ஸோ இதை வந்து நீங்கள் ஆல் போர்டில் எடுத்து மேட்ச் பண்ணால் நான் எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கேன், அஞ்சு ஜீரோ இருக்குது. ஜீரோன்னு அடித்தாவே நம்ம அஞ்சு ஜீரோ இப்போ நார்மல் பவர் போகும், அதுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த எட்டு அஞ்சு ஜீரோ பேட்டர்னில் இந்த எல்லா நம்பரும் வந்திருக்கு. சரிங்களா? அந்த அந்த பேட்டர்ன் முடிஞ்சிருச்சு. எட்டு எட்டு அடித்தாங்க, அஞ்சு அஞ்சு அடித்தாங்க. அடுத்தது வந்து ஜீரோ அடிக்காமல் எட்டு எட்டு அடித்து அப்புறம் ஜீரோ அடிச்சிட்டாங்க. அது முடிஞ்சது. ஸோ மீண்டும் வரணும்னா இதில் ஏதாவது ஒரு நம்பர் வந்து இன்றைக்கி ஒரு த்ரீ டியில் வரலாம். சரிங்களா? உங்கள் கணக்கில் எப்படி வருது, எப்படி மேட்ச் ஆகுங்க, இல்லை நாம் கொடுத்ததை வச்சு எந்த போர்டில் வருதுன்னு பார்த்துக்கோ. நீங்கள் ஸ்ட்ராங்காக மேட்ச் பண்ணிக்கோங்க. இல்லை மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எது ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம், எட்டா அஞ்சா ஜீரோவான்னு பார்த்து அதை மேட்ச் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ அதேமாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஷார்ட்கட் அன்றைக்கி சொல்லியிருந்தோம். ஸோ மேலே இருக்க ரெண்டு ரிசல்ட்டை வச்சு சிம்பிளாக பெருசாக ஒன்றும் கால்குலேஷன் ஃபார்முலா அது இதுன்னு இல்லாமல் சிம்பிளாக போடுற மாதிரி சொல்லியிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஒன்று மற்ற எல்லாத்துலேயும் வந்து டபுள்ஸ் வந்துருந்தது நமக்கு. சரிங்களா? மற்ற எல்லாத்துலேயுமே டபுள்ஸ் வந்துருந்தது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்படி மாற்றிக்கிறேன் நான். ஸோ ரெண்டு ஒன்பது ஒன்று அப்படின்னு மாற்றிக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஒன்றாம் நம்பர் மட்டும் தனியாக இருக்குது. இந்த ஒன்பது ஜீரோ ஒரே பேட்டர்ன், இந்த ஜீரோ எட்டு அஞ்சு ரெண்டு அந்த பேட்டர்ன்லாம் வருது இல்லைங்களா, அதில் இது வந்துடும். ஸோ ஏற்கனவே நம்ம எட்டு அஞ்சு அந்த பேட்டர்ன் அடிச்சிட்டாங்க. சரிங்களா? ஜீரோ அஞ்சு எட்டு அடிச்சிட்டாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்போ ஒரு ரெண்டாம் நம்பர் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அதேமாரி ஒன்பது ஜீரோ ஒன்று இந்த பேட்டர்ன் இருக்குது. அப்போ வந்து ஒரு ரெண்டாம் நம்பர். சரிங்களா? ரெண்டாம் நம்பர் ஒன்று, இங்கே இருக்க ஒரு ஒன்றாம் நம்பர். சரிங்களா? ரெண்டு ஒன்று. ஸோ இந்த ரெண்டு ஒன்றில் தான் ஒரு டபுள்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது என்ன எப்படி இன்னும் எலாபரேட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை ஏழாம் நம்பராகவும் இதை ஒரு ஒன்பதாம் நம்பராகவும் எலாபரேட் பண்ணுவாங்க. இதை ஆல்ரெடி அடிச்சிட்டாங்க ஏழு ஒன்பது ஒன்பது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் தான் எடுத்து அடிச்சிருக்காங்க. ஏழு ஒன்பது ஒன்பது அடித்தாங்கன்னா அடுத்தது ரெண்டு ஒன்று ஒன்று அடிக்கலாம், இல்லைனா இந்த ஒன்றுக்கு ஆறாம் நம்பர் அடிக்கலாம். ஸோ இப்போ இந்த கணக்கை இப்போ எப்படி இங்கே எடுத்து எழுதுறேன் நான், இருங்க இடம் இல்லை இந்த இடத்துல எழுதுறேன் நான். சப்போஸ் அவங்க போகிறாங்க அப்படின்னா ஸோ ஒரு ரெண்டு ரெண்டு அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுக்கோங்க, ரெண்டு ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. இது கூட அஞ்சோ ஜீரோவோ வரலாம். சரிங்களா? ஸோ ஜீரோவோ இல்லை அஞ்சோ வரலாம். இப்படி இது ஒரு ஷார்ட்கட் மாதிரி சொல்லியிருக்கேன். ஷார்ட்கட்டில் ஒரு சிங்கிள் ஷார்ட் மாதிரி சொல்லியிருக்கேன். இது ஒன்று. அதேமாதிரி அடுத்தது இந்த ரெண்டாம் நம்பர் வச்சு நம்ம மேட்ச் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒன்றாம் நம்பர் வச்சு மேட்ச் பண்ணோம், இல்லைன்னா ஆறாம் நம்பர் வச்சு மேட்ச் பண்ணோம். ஸோ அப்படி பார்க்கும்போது அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒன்ப அறுபத்தி ஒன்று அந்த மாதிரி பேட்டர்னில் வரும். சரிங்களா? தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அந்த மாதிரி பேட்டர்னில் வரும். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அப்படி வரும். இல்லைனா ஒன்பது ஆறு ஆறு அந்த மாதிரி வரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகிருக்கு. இந்த பழைய ரிசல்ட்டை வச்சு நம்ம இது பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகிருக்கு. ஏன்னா ஜீரோ அஞ்சு எட்டு அடிச்சிட்டாங்க. ஸோ அப்போ ஒரு ரெண்டு ரெண்டாம் நம்பர் வரலாம், அது கூட ஜீரோ சேர்ந்து வரலாம், இல்லைன்னா ரெண்டே டபுள்ஸ் வரலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒன்பது ஒன்று இந்த பேட்டர்ன் வந்திருக்கு. ஸோ அப்போ வந்து ஒன்பதோ இல்லை ஒன்றோ வந்து டபுள்ஸ் வரலாம், இல்லைனா அது கூட ஆறு சேர்ந்து வரலாம். அதனுடைய பவர் தான். சரிங்களா? ஒன்பதோ ஒன்றோ அப்படின்றம்போது அது கூட அதனுடைய பவர் ஆறு வரலாம். சரிங்களா? ஒன்பது இப்படி இந்த மாதிரி ஒன்பது ஆறு ஒன்பது ஒன்று. ஸோ இதை தான் நான் கீழே மேட்ச் பண்ணியிருக்கேன், அதை தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் இதை வந்து தெளிவாக கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? நாங்கள் இந்த கொடுத்த நம்பர் எப்படி இதுலேருந்து எடுக்கிறோமோ ஒரு ஷார்ட்கட் நேற்று மிஷின் நம்பரில் போயிடுச்சு, மீண்டும் ரெண்டு ரெண்டு வந்திருக்கு, அதனால் பார்த்துக்கோங்க. அதையும் தாண்டினா இந்த ஏழாம் நம்பர் வந்து டபுள்ஸ் ஏழு ஏழு இதுக்கு நாலு இப்படி ஒரு நம்பர், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? கொடுத்துலேயே ஒரு மூணு நம்பர் தான் மேட்ச் பண்ணியிருக்கேன், அது தெளிவாக பார்த்துக்கோங்க. புரிஞ்சாலும் புரிய புரிகிற மாதிரி தான் சொல்லியிருக்கேன். ரெண்டாம் நம்பர் டபுள்ஸ் அது கூட ஜீரோவோ அஞ்சோ வரலாம். சரிங்களா? அதேமாதிரி ஒன்பது ஒன்று அது கூட வந்து ஆறாம் நம்பர் வரலாம். அப்போ தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுன்னு வரலாம், இல்லைனா ஒன்பது ஆறு ஆறுன்னு வரலாம்னு சொல்லியிருக்கேன். இல்லை அப்படின்னா இங்கே இருக்க மாதிரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழாம் நம்பர் அப்படின்னு நம்ம ஷார்ட் அவுட் பண்ணோம் அப்படின்னா ஏழு ஏழு டபுள்ஸ், எப்படி ரெண்டு ரெண்டு டபுள்ஸ் சொன்னோமோ அந்த மாதிரி ஏழு ஏழு டபுள்ஸ் அது கூட நாலாம் நம்பரோ இல்லை ஒன்றாம் நம்பரோ வரலாம். சரிங்களா? ஸோ இதை தான் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து நான் உங்களுக்கு போர்டு கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் கேட்டிருந்தார், ஒரே ஒரு நம்பர் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தார். ஏ போர்டில் மட்டும் ஒரே ஒரு நம்பர் கொடுத்தா அது த்ரீ டி வின் பண்ணிடுவாராம். ஸோ எனக்கு வந்து ஏ போர்டில் நாளைக்கு ஒரு நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர், ஏன்னா ஒரே இவங்க சொல்கிற மாதிரி ஒரே மாத்திரையில் எல்லா வியாதியும் வராது. ஸோ ஏழு அதனுடைய கட் நம்பர் நாலு இதுதான் வருது. சரிங்களா? அவருக்கு மட்டும் சொல்கிறேன், நாலாம் நம்பர் அவரை ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா? ஒரே ஒரு நம்பர் கேட்டிங்களே, ஒரே ஒரு நம்பர் நாலாம் நம்பர் அவருக்கு மட்டும், மீதி பேர் பார்த்துக்கோங்க. இந்த மூணு நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம், அதில் ரெண்டு நம்பர் நான் மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? மீண்டும் ரிப்பீட் ஜீரோ வரலாம், வருது. அந்த மாதிரி தான் கணக்கு வருது, ரெண்டு போர்டில் வருது, அதுக்காக சொல்கிறேன். ஸோ ரெண்டு போர்டில் வருதுன்னா தூக்கி சி போர்டில் கூட அவங்க வைக்கலாம். ஸோ அதான் பேட்டர்ன். சரிங்களா? நம்ம ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் ஜீரோ கொடுக்குறோம், அவங்க வந்து சி போர்டில் தூக்கி வைக்கலாம். அது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒருவேளை சி போர்டில் ஜீரோ அவங்க மிஷின் நம்பரில் இறக்கிட்டாங்கன்னா மாறிடும். சரிங்களா? நம்ம இங்கே கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நாலு ஏழு. சரிங்களா? ஏ போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ ரெண்டாம் நம்பர் சப்போர்ட்டெல்லாம் ரிப்பீட் அடித்த நம்பர் தான் ஏற்கனவே சொன்னது. ஸோ அவருக்கு மட்டும் சொல்கிறேன், சிங்கிள் ஷாட்டாக நாலாம் நம்பர் வச்சுக்கோங்க. அவர் மட்டும் சொல்கிறேன், மீதி பேர் ஒன்றா ஏழும் ப்ளே பண்ணுங்கள் சேர்த்து. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பி போர்டு. சரிங்களா? பி போர்டில் பார்த்தீங்கன்னா நான் எட்டு ஜீரோ அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ரெண்டு நம்பர். எப்பயுமே வந்து நம்ம மூணு நம்பர் போவோம். சரிங்களா? எப்பயுமே மூணு நம்பர் போகிறதுனால நான் அஞ்சாம் நம்பரும் போகிறேன். அதேமாதிரி சி போர்டு உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துறேன். சி போர்டு நிறைய இடத்துல ஒரு நாலாம் நம்பர் அதிக அதிகப்படியான வாய்ப்பில் வருதுங்க. சரிங்களா? நாலாம் நம்பர் வருது. அதே மாதிரி ஒரு எட்டாம் நம்பர் வருது. சரிங்களா? நாலு எட்டுக்கு two in one four five இதுதான் கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? நாலு எட்டு அப்படின்றது சி போர்டில் அவ்வளோ மேட்ச் ஆயிருக்கு. ஸோ நேற்றே நம்பர் ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் எதிர்பார்த்தோம், மீண்டும் கணக்கில் வருது. ஸோ அடுத்த ஆப்ஷனாக போகிறேன் நான். அடுத்தது ஒன்பதா ஒன்றா அப்படின்ற மாதிரி இருக்குது. சரிங்களா? ஸோ ஒன்பதும் வருது, ஒன்றும் வருது, ஒன்றும் அதிகம் மேட்ச் ஆகுது. சரி, ஒன்பதாம் நம்பரும் வருது, ஒன்றாம் நம்பரும் வருது. ஸோ அதுவும் ஒரு டூ இன் ஒன் தான். அதுவும் மிஷின் நம்பர் பார்த்தா நம்ம வந்து முடிவு பண்ண முடியும். ஏன்னா மிஷின் நம்பரில் அது இறங்கிரும். எது நம்ம அந்த மாதிரி இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறோமோ அந்த நம்பர் இறங்கிரும். அது ரெண்டாவது ஒன்று, இதில் ரிப்பீட் நம்பர் ஒன்றாம் நம்பர் அப்படின்னு வருது. ஸோ எல்லாத்துக்கும் கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு ஒன்றாம் நம்பரே இறக்கலாம் அவங்க. சரிங்களா? இதை தான் நான் நாலாவது ஆப்ஷனாக போகிறேன். ஸோ இது இல்லை அப்படின்னா இந்த நம்பர். சரிங்களா? இந்த நம்பர் இல்லைன்னா இந்த நம்பர் அப்படி தான் இருக்குது. சரிங்களா? இது மட்டும் டூ இன் ஒன்னாக எடுத்துக்கோங்க. எப்படி நம்ம ஏழு நாலு ஏ போர்டில் கொடுத்தோமோ அந்த மாதிரி சி போர்டில் ஒன்பது அல்லது ஒன்று, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்றாம் நம்பருக்கு போகலாம் அவங்க. சரிங்களா? ஏன்னா நேற்று மிஷின் நம்பர்லேயே ஒன்பதாம் நம்பர் அடிச்சிட்டாங்க. சரிங்களா? மிஷின் நம்பர்லேயும் ஒன்பதாம் நம்பர் அடிச்சுட்டு தான் ஒன்றாம் நம்பர் வந்தாங்க. ஸோ அதுக்காக அந்த பேட்டர்ன் சொல்கிறேன். இன்றைக்கி மீண்டும் வந்து ஒன்பதாம் நம்பர் சி போர்டு போயிட்டு மிஷின் நம்பரில் வந்து மீண்டும் வந்து ஒன்பது போயிட்டு ரிப்பீட் ஒன்றாம் நம்பர் திரும்ப இறக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆறாம் நம்பர் போயிடுவாங்க. சரிங்களா? ஸோ அதை நான் சொல்கிறேன். நான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அந்த இதை சொல்லிடுறேன். ஃபஸ்ட் ஆப்ஷனாக நான் போகிறது வந்து நாலாம் நம்பர், ரெண்டாவது வந்து எட்டாம் நம்பர். சரிங்களா? நாலு எட்டு, மூணாவதாக வந்து ரெண்டாம் நம்பர் போகிறேன். நாலாவதாக வந்து ஒன்றாம் நம்பருக்கு நான் கொடுக்குறேன் நான். சரிங்களா? ஒன்றாம் நம்பர் கொடுக்குறேன். மிஷின் நம்பர் பார்த்துட்டு ஒன்பதாம் ஒன்றான்னு நம்ம இது பண்ணிக்கலாம். அதை நீங்கள் கொஞ்சம் மேட்ச் பண்ணிக்கோங்க. நான் எடுத்து கொடுத்துருவோம் போர்டு, இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் மேட்ச் பண்ணுங்கள் அந்த இடத்துல. சரிங்களா? ஸோ திரும்பவும் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக வின்னிங் கொடுக்குறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் குரூப்பில். சரிங்களா? ஏபிபிசிசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். தொண்ணூத்தாறு இருபத்தாறு தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்போது இதான் ஒன்பதாம் ஒன்றா பேட்டர்ன் கொடுத்துருக்கேன். ஸோ ஏழு ஒன்று ஏழு ஒன்பது ஏழு ஜீரோ ஏழு எட்டு எட்டு ஒன்று ரெண்டு ஒன்று. சரிங்களா? டபுள்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம ரெண்டு ரெண்டு நாலு ஆறு ஆறு நாலு நாலுன்னு கொடுத்துருக்கேன். ஏற்கனவே நாலு நாலையும் ரெண்டு ரெண்டையும் மேட்ச் பண்ணியிருக்கேன். ஆறு ஆறு மட்டும் உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள், வருது. சரிங்களா? ஸோ அதுக்காக சொல்கிறேன். ஸோ டபுள்ஸ் என்ன இன்றைக்கி ரிசல்ட் வந்து மேலே டபுள்ஸ் ஃபஸ்ட்டு நம்ம லாஸ்ட் வீக் ரிசல்ட்டில் வந்து மாறி இருக்குது. ஸோ அப்படின்ற பட்சத்தில் அது டபுள்ஸ் திருப்பினாங்கன்னா இந்த நம்பர் ஆறாம் நம்பர் தான் திருப்பணும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து கொஞ்சம் டைமில் கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லிடுறேன். ஸோ சிக்ஸ் டி நம்பர் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜீரோ நாற்பத்தெட்டு ஏழ்நூற்றி எட்டு. புரியுதுங்களா? எழுநூற்றி எட்டு கண்ணை மூடிட்டு போடுங்க. ஸோ அந்த மாதிரி தான் மேட்ச் ஆயிருக்கு. மிஷின் நம்பர் வந்தப்புறம் கன்ஃபார்ம்னா எழுநூற்றி எட்டா எழுநூற்றி ரெண்டான்றதை சொல்லிடுறேன். தொள்ளாயிரத்தி ஆறு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது, அதேமாதிரி இரநூத்தி அஞ்சு ஜீரோ பத்தொம்போது இரநூத்தறுபத்தாறு. பாருங்கள், அந்த ஆறு ஆறு பேட்டர்ன் இங்கே வருது. அதுக்காக தான் சொல்கிறேன். முந்நூற்றி எழுபத்தஞ்சு, ஏன்னா உள் நம்பர்லேருந்து எடுத்து அடிப்பாங்க, அந்த விஷயத்துக்காக சொன்னேன். அதேமாதிரி ஃபோர் டி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ முப்பத்தி நாலு முப்பத்தொம்போது ஒரு ஃபேன்சி மாதிரி தான் வருது. பார்த்துக்கோங்க, முப்பத்தி நாலு முப்பத்தி ஒன்பது. சரி, முப்பத்தி நாலு முப்பத்தொம்போது ஒரு தொண்ணூற்றி மூணு போகலாம். அதை மேட்ச் பண்ணியிருக்கேன், பின்னாடி பார்த்தாலும். அதேமாதிரி நான் ஏற்கனவே அங்கே தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று சொல்லியிருந்தேன், இங்கே அறுநூற்றி தொண்ணூத்தொன்றுன்னு இருக்குது பாருங்கள். அதெல்லாம் மார்க் பண்ணுறேன் நான். சரிங்களா? அதேமாதிரி அஞ்சு ரெண்டு ரெண்டுன்னு சொல்லியிருந்தேன், இங்கே அஞ்சு அஞ்சு ரெண்டுன்னு வருது. சரிங்களா? எண்பத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு. அதே மாதிரி எழுநூற்றி ரெண்டு சொல்லியிருந்தேன், இங்கே வந்து எண்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி ரெண்டு கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? தொள்ளாயிரத்தி ரெண்டு கொடுத்துருக்கேன். அதேமாதிரி ஜெ எட்நூற்றி எழுபத்தி ஒன்று இல்லை இது ஜீரோ எழுபத்தொன்று, அது பார்த்துக்கோங்க. முந்நூற்றி முப்பது. சரிங்களா? மார்க் பண்ணுறேன் முந்நூற்றி முப்பது. உங்களால் முடியலன்னா பிசிலையாவது அதை வச்சு மேட்ச் பண்ணுங்கள். சரிங்களா?
ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எட்டுக்கு அப்படியே வந்து எட்டாம் நம்பர் விட்டு ஆறாம் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஏழு. சரிங்களா? ஜீரோ அறுபத்தேழு ஏற்கனவே ஏழு ஒன்பது ஒன்பது அடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நான் எட்டு ஒன்பது ஒன்பது போகிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லியிருந்தேன் அறுநூற்றி தொண்ணூத்தொன்று இங்கேயும் கொடுத்துருக்கேன் இங்கேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துக்கோங்க, ரெண்டு இடத்துல வந்திருக்கு. சரிங்களா? ரெண்டு இடத்துல வந்திருக்கு, எடுத்து எழுதியிருக்கேன். அறுநூற்றி தொண்ணூத்தொன்று மேலேயும் சொல்லிட்டேன் நான். முந்நூற்றி எழுபத்தஞ்சுக்கு முந்நூற்றி இருபத்தஞ்சி. அதேமாரி ரெண்டு ரெண்டு அஞ்சு சொல்லியிருந்தேன். ஸோ ரெண்டு ரெண்டு ஒன்பது இதையும் பார்த்துக்கோங்க, ரெண்டு ரெண்டு ஒன்பது. இந்த இதை வந்து நான் வந்து உங்களுக்கு முப்பத்தொம்போதுன்னு கொடுத்துருந்தேன், இங்கே வந்து தொண்ணூற்றி மூணுன்னு வந்திருக்கு. ஐநூற்றி நாற்பத்தெட்டு நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பாருங்கள், அஞ்சு ரெண்டு ரெண்டு மீண்டும் வருது. ஸோ ரெண்டு ரெண்டு பேட்டர்னுக்கு நாளைக்கு கண்ணை மூடிட்டு நீங்கள் கொஞ்சம் போகலாம். ஏன்னா நேற்று நம்ம எதிர்பார்த்தோம், இன்றைக்கி உள் நம்பரும் ரெண்டு ரெண்டு தான், அதனால் போகலாம். எட்நூற்றி முப்பத்தி ஒன்று. சரிங்களா? இந்த மாதிரி தான் மேட்ச் ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக வின்னிங் கொடுக்குறோம், அதுக்கு சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.